அளவிட முடியாத சந்தோஷத்தை தருவதற்கு என் பிள்ளைகளை காண இந்த தாயானவள் இப்பொழுது நான் ஓடோடி வந்து இருக்கின்றேன். உன் மனதிலே மாற்றத்தை காணப்போகிறாய், ஏற்றத்தை உணரப்போகிறாய். என் பிள்ளையே, நீ கேட்ட நேரமும் காலமும் வந்துவிட்டது. நீ ஒவ்வொரு தடவை கேட்கும் போதும் இன்னும் சற்று நேரம் பொறுமையாக இரு, இன்னும் சற்று நேரம் பொறுமையாக இரு என்று தானே நான் சொல்லி கொண்டு நாட்களையும் காலத்தையும் கடத்தி கொண்டே இருக்கின்றேன் என்று இந்த தாயின் மீது நீ கோபத்தோடு இருந்து கொண்டிருந்தாய். இனி அத்தனை விஷயத்திலும் உனக்கானதை உன் வெற்றியை தருவதற்கு உன் தாய் இப்பொழுது வந்து விட்டேன். மனதில் என்ன குழப்பங்கள் இருந்தாலும் என்ன கஷ்டங்கள் இருந்தாலும் என் இடத்திலே ஒப்படைத்து விட்டு நீ நிம்மதியாக இரு. இன்னும் சற்று நேரம்தான். நீ எதிர்பார்த்து உள்ளம் உருகி தவித்தவரே நீ சந்திக்கத்தான் போகிறாய் என்ற உண்மையை சொல்வதற்காகத்தான் வந்து கொண்டிருக்கின்றேன். நீ சற்றும் யோசிக்காதே. மனம் தளர்ந்து மனம் தளர்ந்து என்ன நிலையை அடைந்திருக்கின்றாய் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். மற்றவர்கள் மத்தியில் சிரிப்போடு நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் அந்த புன்னகையை கடந்து வந்து பார்த்தால் கஷ்டங்களும் கண்ணீரும் அழுகையும் மட்டும்தான் இங்கு மிச்சமாகிக் கொண்டிருக்கின்றது. அதையும் தாண்டி ஜெயிக்க எப்படி என்னால் முடியும் என்ற ஒரு தன்னம்பிக்கை இழந்து இருக்கின்றாயா? என் பிள்ளையே, நீதான் ஜெயிக்கப் போகிறாய் என்று ஆணித்தனமான நம்பிக்கையை வைத்துக்கொள் என்று தானே சொல்கிறேன். என்னால் முடியும் என்ற நம்பிக்கையை வளர்த்துக்கொள். உன்னால் முடியும் என்ற நம்பிக்கையில் ஒரு செயலை செய்யும் போதுதான் அதில் மிக பெரும் வெற்றி கிடைக்கும். என் தங்கமே, அந்த வெற்றி வாகை சூடுவதற்கான நேரத்தை நெருங்கிவிட்டாய். பிரிந்து போனவர்களும் கடந்து போனவர்களின் வாழ்க்கையின் யதார்த்தத்தை புரிந்து கொள்ள முடியாது. நீ அவர்களை பற்றியெல்லாம் இப்பொழுது கவலைப்படுவதற்கு நேரமும் கிடையாது. எத்தனையோ விஷயங்களை கடந்து வந்து விட்டாய். இதுவும் கடந்து போகத்தான் போகிறது. உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்கு நான் உன்னோடு சேர்ந்து பயணிக்கப் போகும்போது நீ எதற்காக மனதில் மற்றதை நினைத்து எல்லாம் வருத்தப்பட்டு கொண்டே இருக்கின்றாய்? நல்லதை கொடுப்பதற்கும் நல்லதை செய்வதற்கும் இந்த தாய்தான் உன்னோடு பயணித்து கொண்டிருக்கின்றேனே. இனி சற்றும் யோசிக்காதே. உனக்கான வெற்றியை உனக்கான நல்லதை நானே தர காத்திருக்கின்றேன். இதுதான் வேண்டும் என்று என்னிடம் சொல்லிவிட்ட பிறகும் அதை தராமல் எப்படி கண்ணின் மணியை நான் இருப்பேன் என்று நினைக்கின்றாய்? இந்த ஒரு தருணம் நம் வாழ்க்கையில் வந்து சேராதோ என்று எண்ணிக்கொண்டிருக்கின்ற வேளையிலும் அந்த தருணத்தை நான் உன் கண் முன்னே காட்டி உனக்கான வெற்றியை தருவதற்காக இப்பொழுது இந்த தாயே நான் வந்து கொண்டிருக்கின்றேன். எதை எப்படி செய்ய வேண்டும் என்று நான் உனக்கு முன்னாடியே சொல்லிய பிறகும் பிரிந்து போனவர்கள் நிச்சயமாக உன்னை புரிந்து கொள்ளும் தருணமும் வந்து சேரத்தான் போகிறது. கடந்து போகின்ற வாழ்க்கையில் இனி யதார்த்தத்தை புரிந்து கொள். எதை ஏற்றுக்கொள்ள முடியுமோ, எதை எதிர்கொள்ள முடியுமோ, எதை கடந்து வர முடியுமோ அதையெல்லாம் நாம் கடந்து வரப்போகும்போதுதான் வாழ்க்கை இன்னும் அழகாக மாறுவதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் வெற்றியை தருவதற்காகத்தான் வந்து கொண்டிருக்கின்றேன். இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையின் கஷ்டத்தை நினைத்து நீ அழுது கொண்டு இருக்காதே. அந்த அழுகையிலும் கண்ணீரிலும் நான் உனக்கு நம்பிக்கை அளிக்கும் வகையில்தான் ஒவ்வொரு விஷயத்தை செய்து கொண்டு இருக்கின்றேன். நடப்பதை பொறுத்திருந்து பார். இனி எல்லாம் உனக்கு இங்கு நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. அளவிட முடியாத சந்தோஷத்தை நான் உனக்காக தர காத்திருக்கும் போது வெற்றியின் நேரத்தை நீ தவற விட்டு விடாதே.
உன் மனதின் காயங்களை நான் நிலையாக வைத்து விடுவேனோ என்றெல்லாம் யோசிக்காதே. என் பிள்ளையே, உன் சந்தோஷ தருணத்தில் நான் உன்னை நிலை கொள்ளவே முயற்சி கொண்டு இப்பொழுது உன் பின்னால் வழிவந்து கொண்டிருக்கின்றேன். இதோ நீ நினைத்தது நினைத்தபடி நடப்பதற்கான உன் துணையை மீட்டெடுக்க நான் வந்து இருக்கும்போது மனம் கலங்காதே. யாரை பற்றிய நினைவுகளோடு நீ வாழ்ந்து வந்து கொண்டிருக்கின்றாய் என்று நான் அறிந்த பிறகும் அவர்களை பற்றிய முழு சம்மதத்தை உனக்கு தெரிவிக்காமல் எப்படி தங்கமே இருப்பேன் என்று நினைக்கின்றாய்? உன் மனதில் காயங்களை நான் உனக்கு தந்து கொண்டிருக்கின்றேனோ என்றெல்லாம் யோசிக்காதே. அந்த காயத்தையும் ரணத்தையும் தாண்டி நீ வாழ்கின்ற வாழ்க்கைக்கு அர்த்தத்தை தான் நான் கொடுக்கப் போகிறேன். உன் துணையை மீட்டெடுக்க நான் இருக்கும் பொழுது நீ எதற்குமே மனம் வருந்தவே வேண்டாம். நடப்பது யாவையும் பார்த்து பயமோ பதற்றமும் அடைய வேண்டாம். வாழ்க்கை முழுவதும் இப்படியே தான் நடந்து கொண்டிருக்க முடியுமோ? வாழ்க்கை முழுவதும் இப்படியே தான் எனக்கான சோகம் தொடர்ந்து கொண்டு இருக்குமோ என்று யோசிக்காதே. என் பிள்ளையே, உன் சந்தோஷ தருணத்தில் நான் உனக்காகவே இருந்து கொண்டிருக்கின்றேன் என்பதை முதலில் புரிந்து கொள். யாருமே எனக்கு இல்லையே, என்னை யாருமே புரிந்து கொள்ளவில்லையே என்று யோசிக்காதே. உன்னை புரிந்து கொள்வதற்கான முயற்சிகள் பலரும் எடுத்துக்கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆனால் அவர்களில் உன்னருகில் இருப்பதற்கு யார் தகுதி உடையவர்கள் என்பதை பொறுத்துத்தானே நான் உன் வாழ்க்கையை அவர்களுடன் சேர்த்து வைக்க முடியும். அப்படிப்பட்ட துணையே நான் உனக்காக முடிவு எடுத்து விட்டேன். இனி நான் சற்றும் தாமதிக்கப் போவதே கிடையாது. உனக்கான தருணத்தில் நான் உன் கூடவே இருப்பதோடு மட்டுமல்லாமல் உன் அருகில் இருப்பதற்கு யாருக்கு அங்கு தகுதிகள் இருக்கின்றதோ அவர்களை முன்னருகில் காண்பிப்பதற்காக நான் வந்து விட்டேன். சில பேரை எப்படி அடையாளம் கண்டு கொள்வது, நமக்கானவரா என்று தெரியவில்லையே என்று யோசிக்காதே.
என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கை பயணம் என்பது இனி வெற்றிகரமாகத்தான் அமையப் போகிறது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லைதான். அதற்காக நீ இப்படியே தான் இருக்க வேண்டுமோ, இப்படியே தான் இருந்து கொள்ளப் போகிறாயோ என்று நினைக்காதே. உன் வாழ்க்கையில் நீ நினைத்தது பலிக்கச் செய்வதற்கு உன் துணை உன்னிடம் வந்தால் மட்டும்தான் அது சாத்தியமாகும் என்று எனக்கு புரிந்துவிட்டது. அப்படி புரிந்து கொண்ட பிறகும் நான் அமைதி காத்து கொள்ளப் போவதே இல்லை. நீ எப்படி அவரை பற்றி நினைவோடு இருக்கின்றாயோ அவரும் உன்னை பற்றிய நினைவோடு தான் இருக்கின்றார். நீ இந்த உண்மை தெரியாமல் தான் தவியாக தவித்து கொண்டிருக்கின்றாய். நாம் மட்டும்தான் அவர் மீது அன்பாகவும் அக்கறையாகவும் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அவரது நினைவுகள் என் மேல் வந்து கொண்டு இருப்பது போல் என்னுடைய நினைவலைகள் அவருக்கு இருக்கின்றதா இல்லையா என்று கூட தோன்றவில்லையே என்று உன் மனதில் பல சந்தேகங்கள் எழும்பிக் கொண்டே இருந்தது. என் பிள்ளையே, அந்த சந்தேகத்தை எல்லாம் தாண்டி நீ இப்பொழுது உனக்கான உண்மையை தெரிந்து கொள்ளும் நேரம் வந்து விட்டது. உன் மனது தூய்மையாக இருப்பது எனக்கு புரியும். அவருடைய மனதில் என்ன நினைக்கின்றாய் என்று உனக்கு தெரியாது அல்லவா? இப்பொழுது அந்த உண்மையும் தெரியப்படுத்துவதற்குத்தான் இந்த சாய் தேவன் நான் உனக்கு வந்திருக்கின்றேன். இதோ அவருடைய மனதிலும் உன்னின் நினைவுகளை மட்டும்தான் நினைவுபடுத்தி கொண்டே இருக்கின்றார். நீ செய்த நல்ல விஷயங்களை மட்டும்தான் அவர்கள் கனவு கண்டு கொண்டிருக்கிறார். ஐயோ, இப்படிப்பட்டவரா நாம் தவறை நினைத்து விட்டோம் என்று உன்னை பற்றி நினைத்து கொண்டிருக்கும் இந்த வேளையிலே அவரே உன்னை தேடி வந்து சரணடையும் நேரத்தை உனக்கு உருவாக்கிவிட்டேன். நீதானே அவரை தேடி இத்துணை காலமாக அங்கு அலைந்து திரிந்து கொண்டே இருந்தாய். இனி அவர் உன்னை தேடி வரும் நிலையை உருவாக்கி உன் வாழ்க்கை தரத்தை மற்றவர்கள் அண்ணாந்து வியக்கும்படித்தான் வைக்கப் போகிறேன். என் பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற நிலைகளை நான் உனக்கு புரிய வைப்பதற்குத்தான் சில புரிதல்களின் சந்தேகங்களை உனக்கு உணர்த்தினேனே தவிர
கஷ்டத்தை மட்டுமே கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு எப்பொழுதுமே கிடையாது. நீ என்னை எப்படி வழிபடத் தொடங்கியிருக்கின்றாயோ அந்த வடிவினிலே நான் உனக்கான வெற்றியை தருவதற்காகத்தான் இங்கு வந்து கொண்டிருக்கின்றேன். காலங்கள் கடந்து விட்டது என்று யார் சொன்னாலும் நீ நம்பிக்கொள்ளாதே. இந்த காலத்தை வடிவமைப்பவனே நானாக இருந்து கொண்டு இருக்கும்போது இனி எல்லா வகையிலும் உனக்கு வெற்றியை மட்டும்தான் இந்த தாயானவள் தருவதற்காக இங்கு காத்து கொண்டிருக்கின்றேன். சற்றும் மனம் நிலை தடுமாறி என்ன ஆகுமோ ஏது ஆகுமோ என்று யோசிப்பதை விட என்ன ஆனாலும் எனக்காக என் தாய் இருந்து கொண்டு இருக்கும்போது எல்லா வழிவகையிலும் எனக்காக செய்வதற்காக என் அம்மையானவள் காத்து கொண்டு இருக்கும்போது நான் எதற்காக மனம் தளர வேண்டும் என்ற நம்பிக்கையை மட்டும் வளர்த்துக்கொள். இந்த நிலையிலும் என் நிலை மாறாத என் பிள்ளைக்கு நான் சந்தோஷத்தை மகிழ்ச்சியும் அள்ளி கொடுப்பதற்காகத்தான் வந்து கொண்டிருக்கின்றேன். நீ நினைத்ததை என்னிடத்தில் சமர்ப்பித்துவிடு. நான் உனக்கான வெற்றியை தருவதை தவிர இங்கு என்ன வேலை எனக்கு இருக்கப் போகிறது? நன்றியோடு காத்திருக்கும் என் பிள்ளையே, வெற்றியை உன்வசமாக்க இந்த தாய் வந்திருக்கின்றேன். ஓம் வராகி தாயே போற்றி.